பின்னாடி இருக்கிற இந்த வாழை மரங்கள்லாம் தண்ணி இல்லாம ஆஹ், ஒரு அழியக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த இடத்துல உருவாகி இருக்குங்க. ஆஹ், சொல்லப்போனா ஒரு பழமையான ஒரு சிவனை வந்து நம்ம வந்து எடுத்து வச்சோம் ஒரு சிவலிங்கத்தை. ஆஹ், அந்த சிவன் கோவிலுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு சோலை மாதிரி மக்களே வந்து உருவாக்கியிருக்காங்க. அது கீழே உள்ள அந்த இடத்த பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், தண்ணி ஊத்துன அந்த தடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா இப்ப தண்ணி ஊத்த முடியல. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்க இது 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 பக்கத்துல வந்து ஒரு ஆற்று படுகை. அந்த ஆத்துல இருந்து வர்ற தண்ணி வந்து இதுல வந்து எடுத்து மக்கள் ஊத்திட்டு இருந்திருக்காங்க. இப்ப அங்க தண்ணி வத்துன காரணத்தினால இவங்க ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் தான் இந்த தண்ணியில எல்லாம் தூக்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த மரங்கள்லாம் வந்து வாடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாமிக்கு ஆஹ் பிரதோஷ பூஜையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பிரதோஷத்துக்கு ஆஹ் ஐநூறு பேருக்கு வரக்கூடிய ஒரு சூழல் வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆஹ் ஆனா அந்த ஐநூறு பேருக்கும் தண்ணீர் தேவை வந்து நம்மளால பூர்த்தி செய்ய முடியலைங்க. ஏன்னா அங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி அந்த தண்ணியை எடுத்துட்டு வர முடியல. உங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு போர் போடணும். போர் போட்டோம்னா இந்த மரங்களையும் நாம பாதுகாக்கலாம், சாமியை கும்பிடுற வரவங்களுக்கும் ஆஹ் அந்த தண்ணி ஒரு தேவையை பூர்த்தி செய்யற மாதிரி இருக்கும். அதே வேளையில ஆஹ் சாமிக்கும் அபிஷேகம் பண்றதுக்கு நமக்கு உதவியா இருக்குங்க. இது வந்து ஒரு ஆத்து படுகைன்னு நான் சொன்னேன். அதனால வந்து ரொம்ப ஒரு ஒரு முப்பது நாற்பது அடியிலே இங்க தண்ணி வந்துருது. ஆஹ் இது பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய பரம்பரையே நல்லா இருக்கும். அதனால தயவு செஞ்சு ஆஹ் இந்த சிவன் கோவிலுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இது எங்களோட ஒரு தாழ்மையான ஒரு கோரிக்கையாவே உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன்.